இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா பாலக்கீரை கடைய போகிறோங்க. பாலக்கீரை கடைஞ்சி சாப்பிட போகிறோம். பாருங்கள், நீங்கள் பல விதமாக செஞ்சுருக்கலாம். இவங்க வந்து எந்த டைப்பில் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். இவங்க எதை வித்தியாசமாக செய்கிறாங்களா பாருங்கள்.
ஆ, எனக்கு சமைக்கவே தெரியாது.
ஆ வந்து பல விதமாக செய் செஞ்சுருப்பீங்க. ஓகே, இவங்க எதை செய்கிறாங்களா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, செய்கிற
கீரை குழம்பு,
என்ன கீரை?
பாலக்கீரை
பாலக்கீரையா அது?
இல்லை கொய்யாக்கீரை.
இல்லை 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 வாடி போன மாதிரி இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக வேணுன்னா போய் காலையிலே வாங்கிட்டு வந்து கொடு.
எங்கே
எங்கள் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்து கொடு.
காலையில் நான் போட்டு வாங்கிட்டுட்டா?
ஆ, போய் வாங்கிட்டு வந்து கொடு.
இப்போ பச்சை மிளகா வாங்கிட்டு வந்து கொடுத்தல, அப்புறம் என்ன?
ம் ஆமாம், பச்சை மிளகா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டா உனக்கு எல்லாம் ஆயிடுமா?
ம் ம்
முக்கியமாக உனக்கு எரியணும். எனக்கு நான்
ஏ ஆல்ரெடி இப்போ தான் கொஞ்சம் காலையில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு உடம்பு கரெக்டாக இருக்கு, அதுக்கு எடுத்து விட்றியா இல்லை?
வெட்டுடுங்க பாரு.
ஆ, அதுக்கு கூட துவரம் பருப்பா?
ஆ,
அது கூட துவரம் பருப்பா?
இது ஸ்டோர் பருப்பு,
ஸ்டோர் பருப்புன்னா
துவரம் பருப்பு தான், ஆனால் ரேஷன் பருப்பு.
ஓகே. தக்காளி போட்டுக்கிறியா? ம்
எதுவுமே நோண்டாதுங்க நீ. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய்.
பருப்பு அலசிட்டு தக்காளி போட்டு வெங்காயம் பூண்டு பச்சை மிளகா ஆ மூணு போட்டு வேக வைக்கணுமா?
ம் ஆமாம், இது டேசரே போட்டு வெந்துடும். நான் சீக்கிரம்
புஜ்ஜி ஹோம்ஒர்க்கில் இருந்து எடுத்து எழுது.
ம்
இது இது.
ஏதோன்னு எடுத்து படி புஜே.
இத்தனை வேக வைக்கணுமா?
ஆ
வயிற்றுல அந்த டப்பா யாருது? இந்த பிங்க்கு மா பையன் பாதாம் போடுவான்னு கேட்டேன்.
இது எதுக்கு?
தாளிக்கிறதுக்கு விளையாடுறதுல ஒன்றும் இல்லை. ஆனால் பலூனு பலூனு பலூன்.
ஏன் சீக்கிரம் வந்துட்டு இருக்கு?
பாலைக்கு கீரை எவ்வளோ நேரம் வேகும்? அது சீக்கிரம் வெந்து போயிடும். வெந்துட்டே இருக்குமா?
ஆ வரமா, வர வர. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அப்படியே போட்டு கடை
ஆ அப்படியே போட்டு கடிச்சா நைஸ் வராது. அப்படியே போட்டு கடையிற உன்னை போட்டு மத்து போட்டு கடையிற பாரு. அப்புறம் கோத்தலாம்.
சொல்லு.
மூணு கட்டு கீரை வாங்கி ஒத்துணுன்னு வந்துக்குது பத்தியா?
இது பாலக்கீரை மூணு கட்டு வாங்கினியா?
ஆமா, மூணு கட்டு இருபது ரூபாய்.
எவ்வளோ ஒரு கட்டு? மூணு கட்டு முப்பது ரூபான்னு சொன்னேன்.
மூணு கட்டு இருபது ரூபான்னு சொன்னேன். காது கேட்காதும்.
மூணு கட்டு போட்டு இவ்வளோ கீரை தான் வந்திருக்கா.
ஆமா, வெந்தா கொஞ்சம் தான் வரும். அவருக்கு ஆல்ரெடி இந்த பருப்பு நைஸாக தான் இருக்கு. கீரை இதையும் போட்டு கடைஞ்சி விட்டுறலாம்.
அவ்வளோதாங்க, கீரை கடைஞ்சாச்சான். கீரை குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய்ங்க.
இல்லை எண்ணெய் இல்லை, தண்ணி.
காட்டு, இத்தனை நாள் இதை பார்க்கவே இல்லையே.
கிச்சனுக்குள்ள வந்தால் தானே இருக்கிறது இல்லாத தெரியும்.
வடகங்க, வடகம் போட்டுக்கிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த வடகத்தெல்லாம் பார்த்து. அடுத்து சின்ன வெங்காயம், வரமிளகா தாளிக்கிறதுக்கு.
இல்லை சீச்சு கேட்டுச்சு.
இப்போ கடைஞ்ச கீரையே ஊற்றிக்கலாங்க அதில். என்ன கொதிக்கணுமா இல்லை?
ஆ ஒரு கொதி வரணும்,
ஒரு கொதி கொதி வந்தால்
ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமே.
பாலக்கீரை கடைஞ்சாச்சுங்க. நாங்கள் எப்படி கடைஞ்சிருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கு, கமெண்டு, சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.